அனைவருக்கும் நமஸ்காரம். மிக சிறப்பாக உன்னதமாக தமிழ் மாதம் மார்கழி மாதத்துடைய பலாபலனை மேச முதல் மீனம் வரை Astro Tamizha சேனலில் மிக சிறப்பாக உன்னதமான பரிகாரத்துடன் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போவது காலபுருஷனுக்கு 10ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு என்ன பலாபலன். தமிழ் மாதத்துல ஒரு வழிபாடு கொடுக்கக்கூடிய மாதம் எதுனா மார்கழி தான். அப்ப சுக்கிர பகவான் உங்களோட இடத்துலதான் பிரவேசிச்சுட்டு இருக்கார். சிறப்பான மாதம், பயப்பட வேண்டாம். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பாத்துக்கலாம். உங்களோட இடத்துக்காரக தானே, கர்மக்காரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால தொழில் உங்களுக்கு இந்த மாசம் பயப்பட வேண்டாம். என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அந்த தொழில் சார்ந்த விலை, ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கீங்க அது அப்படியே இருக்கு, பயப்பட வேண்டாம். ஏதாவது இறக்கம் இருக்குமா? பயப்பட வேண்டாம், இருக்காது. ஏற்றம் இருக்குமா? அதிவீதமான ஏற்றம் இருக்காது. ஆனா ஒரு மீடியமான விஷயத்த ஒரு மிடில்ல போயிட்டு இருக்கும் மகர ராசிக்கு, பயப்பட வேண்டாம். ஐந்தாம் இடத்துல குரு, குழந்தைங்களாம் நல்லா படிப்பாங்க, உற்சாகமா அதிகாலையில எந்திரிச்சு படிக்கக்கூடிய காலகட்டம். சினிமா துறையில இருக்க முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையில அந்த மாசம் நல்லா இருக்குங்க. மகர ராசி உற்சாகமாக இந்த மாசத்தை கொண்டாடுவீங்க. ஏன்னா சுக்கிரன் குதூகலமாக உங்களோட இடத்துல உட்கார்ந்திருக்கார். அதிவீதியமான விஷயத்தையும் அற்புதமான விஷயத்தையும் நடக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையெல்லாம் இருக்குங்க. ஏன் பொண்ணும் பொருளுமே வாங்கலாங்க. சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்த இந்த மாசம் வாங்குங்க, தப்பே இல்லை. ஏன்னா வழிபாட்டுக்குரிய மாதம்தான், அதனால பயப்பட வேண்டாம். அதான் சாமி கும்பிட்ற மாதம்னு அசால்ட்டா சொல்லலாம். அப்ப நல்ல மாதம் தானே இது, இதையே நீங்க பீடை மாதம் அப்படி இப்படின்னு எடுக்கிறீங்க. கல்யாணம் பண்ணக்கூடாது, சுப முகூர்த்தம் குறிக்க கூடாது, மற்றபடி எந்த பயமும் இல்லை. அதெல்லாம் நம்ம இதெல்லாம் பேச்சு வழக்கில் நம்ம நிறைய விஷயங்களை இது பண்றதுதான். அதனால நீங்க ஆடை ஆபரணம்லாம் வாங்கக்கூடிய காசு இருக்கும் போதே வாங்கி போட்டுருங்க. அப்புறம் வேற ஏதாவது விரைய செலவு ஆயிரும். அப்பாவை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். 12ஆம் இடத்துல சூரியன், உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். மருத்துவத்தை எதா இருந்தாலும் உடனே போய் டாக்டர்கிட்ட காமிச்சுக்கிறது நல்லது. அப்பா வழியில இருக்கிற சொத்துக்கள் ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அதிலேயே வந்து இந்த பூர்வீக சொத்தும்பாங்க, அதே மாதிரி பூர்வீக இடம் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி வரும். அதுல இருந்து உங்களுக்கு ஒரு வருமானம். ஏன்னா தனத்துக்காரகன் எங்க இருக்காருன்னா குரு ரிஷபத்துல இருக்கிறனால உங்களுக்கு பிரச்சனை இல்லாம தனத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஜென்மத்துல சனி பகவான், ரெண்டுல சனி பகவான் இருந்தெல்லாம் கஷ்டப்பட்டவங்க. ஏழரை சனியில இவ்வளவு நல்ல வாக்கு சொல்லியிருக்க, அம்மா தாய் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க புலம்புறது எனக்கு காதுல விழுவுது. ஆனா இந்த மாசம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது எம்பெருமானுக்கும் உரியவர், சிவபெருமானுக்கும் உரியவர், ஈசன் பட்டம் பெற்றவல்லவா. அதனால பயப்படாம இருங்க. சுக்கிரன் உங்களோட இடத்துல இருந்து அமோகமான பண வரவை கொடுக்க காத்திருக்கிறார். வழிபாடும் செய்வீங்க, பணமும் வரும். அப்ப உற்சாகமா இருக்கும். காசு வந்தாவே போதுங்க, நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்ப மனசு தெளிவு வந்துடும். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு மனத்தெளிவு உண்டு. மூன்றாம் இடத்துல ராகு மீனத்துல. அப்ப எந்த ஒரு முயற்சியுமே கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். அந்த அலைச்சலுக்கான ஊதியமும் உண்டு, உயர்வும் உண்டு, பயப்பட வேண்டாம். அப்ப அந்த மாதிரி முயற்சிக்கெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு நல்ல மாசம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு 80% சிறப்பா இருக்கும், அமோகமான வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல சினிமா துறை, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாசம். வெளிநாடெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், புதிய வாய்ப்பு, பட வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு இந்த மாதிரி மார்கழியில தான் உங்களுக்கு சபாவெல்லாம் நிரம்பி வழியும் அப்படிம்பாங்க. அப்ப இந்த கலைத்துறை, நாட்டியம், பாட்டு பாடுறவங்க, இசைத்துறையில இருக்கிறவங்களாம் இந்த மாசம் சிறப்பா கச்சேரி அமோகமா நடக்கும். பயப்படாம நீங்க நல்லா பணமும் சம்பாதிக்கலாம், நல்ல பெயரும் புகழும் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அற்புதமா நீங்க வழிபாட்டோட செய்யுங்க, அந்த தெய்வ அனுகூலம் உங்களுக்கு எப்பயும் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு மார்கழி மாசம் இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய முயற்சிகள், ஏதாவது தொழில் சார்ந்த முயற்சிகளை திட்டமிட்டு வைங்க. தை மாசம் நம்ம அதுக்கு எந்த நாள் என்ன நட்சத்திரம்னு குறிச்சுக்கலாம். அதே போல திருமணம் சார்ந்த முயற்சிகள் அவசியம் எடுங்க. கண்டிப்பா ஏழரை சனியில தான் பகவான் கொடுப்பாரு ஏதாவது. அப்ப போகும்பொழுது ஏதாவது ஒரு விஷயத்த நல்ல காரியத்தை செஞ்சு கொடுத்துட்டு போவார். அப்ப இந்த மாசம் நீங்க எடுக்கக்கூடிய வழிபாடும் நல்ல கிரக கோச்சார அமைப்பு உங்களுக்கு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். முயற்சி செய்யலாம். முயற்சி செய்யறதுனால தப்பே இல்லை. சுறுசுறுப்பா இருப்பீங்க பாருங்க, உற்சாகமா இருப்பீங்க, பயப்பட வேண்டாம். பயமெல்லாம் இந்த மாசம் கொஞ்சம் தெளிவாகும். எப்படி ஆச்சுன்னா, அந்த காலையில அதிகாலையில எந்திரிச்சு சாமி கும்பிடுங்க. என்ன நீங்க அதிகாலை அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு வீட்டுல இருக்கிற உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சுக்குங்க. அதே போல உங்களுடைய வழிபாடு அப்படிங்கும்போது சாமி படமெல்லாம் வச்சிருப்பீங்க, சாமி மடம் வச்சிருப்பீங்க, சாமி படத்துக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பீங்க. அந்த உங்க இடத்துல இருக்கக்கூடிய சாமி ரூம்ல தீபம் ஏத்துங்க. அதிகாலை அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தம். அந்த 4 to 5 எந்திரிச்சு அங்க நீங்க தீபம் ஏத்தி வழிபாடு எடுத்து நீங்க ஒரு தியானம் பண்ணினீங்கன்னா, இந்த ஜென்ம சனியில இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ரெண்டாம் இடத்து சனியில இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஏழரை சனி தாக்கத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இத்தனை தாக்கமும் சூரியன் பிரகாசமா வரக்கூடிய அந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய வழிபாடு இத்தனை தடையுமே நீக்குவார். இதெல்லாம் அனுபவமா சொல்றதுங்க. அப்ப நம்ம வழிபாடு எளிமையா இருக்கு. இத்தனை செலவு பண்ணிட்டு கோயில் குளமா சுத்த சொல்றோம். உங்க வீட்டுல உங்க இடத்துல பிரபஞ்சம் அள்ளி வழங்கும், பயப்படாதீங்க. அதனால மகர ராசி நேயர்கள் தைரியம் தன்னம்பிக்கையா இருங்க. வருமானம் உண்டு, தொழில் தடை நீங்கும். நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக நீங்க உற்சாகமா ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறை சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஐந்தாம் இடத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வரக்கூடிய அமைப்பு காலகட்டமாக தென்படுது. எல்லா விஷயமா இருந்தாலும் எனக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்க அப்படின்னா நீங்க என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டீங்க, திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு போயிட்டு வந்தீங்களோ இல்லையோ, இந்த மாசம் வரக்கூடிய திருவண்ணாமலைக்கு நீங்க போயிட்டு வரணும். என்ன நட்சத்திரம்? திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு போங்க. உங்க ஜென்ம நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் அன்னைக்கு போங்க. அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை, அதுவும் இல்லைன்னா ஏழரை பகவான் ஏழரை சனியோட தாக்கம் இருக்கு. அப்ப சனிக்கிழமை போயிட்டு வழிபாடு எடுங்க. அபிஷேக பொருள்கள் வாங்கி கொடுங்க.
பன்னீர், விபூதி, தேன். திருவண்ணாமலைக்கு போயிட்டு வழிபாடு எடுங்க. சிவபுராணம் பாராயணம் பண்ணுங்க. கோளர் திருப்பதிகம் படிச்சுவாங்க. சிறப்பான தொழில் வளர்ச்சியும் அதே போல என்ன ஒரு முடிவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கெல்லாம் ஒரு வித்திட்டு வரக்கூடிய தை மாதம் ஒரு விமோச்சனம். மகர ராசி நேயர்கள் அனைவருக்குமே மார்கழி மாதம் ஒரு உற்சாகமான மாதமாக எம்பெருமான் அள்ளி வழங்குவார் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.